ஜெர்மனிக்கு தப்பி வந்த இளம் பெண்ணுக்கு கிடைத்த எதிர்பாராத அன்பும் ஆதரவும். தன் நாட்டில் நிகழ்ந்து வரும் வன்முறைக்கு தப்பி மேற்கு ஆப்பிரிக்காவிலிருந்து ஜெர்மனிக்கு வந்த இளம்பெண் ஒருவருக்கு எதிர்பாராத அன்பும் ஆதரவும் கிடைத்துள்ளது. மேற்கு ஆப்பிரிக்காவில் உள்ள கானா நாட்டிலிருந்து ஆசியாட்டோ என்ற இளம்பெண் ஜெர்மனிக்கு வரும்போது அவருக்கு 16 வயது மட்டுமே என குறிப்பிட்டுள்ளார். தன் நாட்டில் அரசுக்கும் எதிர்ப்பாளர்களுக்கும் இடையே நடக்கும் மோதலால் ஏற்பட்டுள்ள வன்முறைக்கு தப்பி அந்த இளம்பெண் தனியாக ஜெர்மனிக்கு வந்துள்ளார். அரியா வயது, துணைக்கு பெற்றோரும் இல்லை என்ற நிலையில் ஜெர்மனிக்கு வந்த அவருக்கு ஆதரவு கொடுத்தார் கேத்தரினா. அடிப்படை தேவைகளுக்கு உதவியது மட்டுமின்றி அவருக்கு தன்னார்வலர் பாதுகாவலராகவும் கேத்தரினா செயல்பட்டு வருகிறார். அகெண்டா எனும் தொண்டு நிறுவனம் ஜெர்மனிக்கு பெற்றோர் துணை இல்லாமல் தனியாக வரும் அகதிகளுக்கு தன்னார்வலர் பாதுகாவலர்களை ஏற்பாடு செய்து உதவி வருகிறது. அந்த அமைப்பை சேர்ந்த ரொனால்ட் ரெய்மண்ட் தனியாக வரும் இந்த பிள்ளைகளுக்கு இப்படி தன்னார்வலர் பாதுகாவலர்களை ஏற்பாடு செய்து கொடுப்பதால் அது இந்த சின்ன பிள்ளைகளுக்கு இப்போது மட்டுமின்றி ஜெர்மனியில் வாழும் நிலையில் பின் நாட்களிலும் பல வகையிலும் மிகவும் உதவியாக உள்ளது என்கிறார்.